GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய நகைச்சுவை காட்சிகள், பெரிய பெரிய அவுத்து போட்டு காட்டுறது, பெரிய பெரிய வன்கொடுமைகளை பத்தி பேசுறது, ஒருமையில பேசுறது, அவனை திட்டி பேசுறது, இவனை திட்டி பேசுறதா இருந்தாதான் என்னோட சேனல் நீங்க வைரல் ஆக்குவீங்க அப்படிங்கிறது நண்பர்களுக்கு தெரியும். ஏன்னா நண்பர்கள் என் சேனலை பார்க்கறதே கிடையாது. நான் ஒருத்தன் 5 வருஷம் கத்திக்கிட்டு இருக்கேன். 5 வருஷமா பல லட்சங்களை செலவு பண்ணி பல பாடல்களை போட்டு எல்லாமே பாதிக்கப்பட்டு மனசு சங்கடத்துல ஒரு சிரிப்பாகவும் பேசுறேன், சந்தோஷமா பேசுறேன். கனவுகள் ஒவ்வொரு மனிதருக்கும் வெவ்வேறு கனவுகள் இருக்குங்க. அதுல வந்து நான் சகலகலா சம்பந்தின்னு ஒரு படம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். விசு சார் டைரக்ஷன். அதுல நம்ம பழனிசாமி அண்ணன் கொண்டு போய் என்னை சேர்த்தாரு. ஆனா அவர் சேர்த்தது வேறு விதம், நான் வேலை செஞ்சது வேறு விதம். அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கதான் வந்து நம்ம வாகை சந்திரசேகர் அண்ணன், நம்ம மனோரமாச்சி, டெல்லி கணேஷ் சாரு, அண்ணன் பாண்டியன் அவர்கள், நம்ம மாதிரின்னு ஒரு நடிகை, அப்படியெல்லாம் அப்படியே போட்டு சரண்யா மேடம், நிறைய பேரை சந்திச்சேன். காஜா சரிப்பு இவங்களெல்லாம் சந்திச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, காஜா சரிப்பு ஆல்ரெடி என்ன பெத்த ராசாவிலேயே நான் சந்திச்சிட்டேன். இருந்தாலும் அந்த படத்துல போய் சந்திக்கிறேன். ரொம்ப அற்புதமா ஜாலியா இருந்தாங்க. அவங்களுக்குன்னு சில கனவுகள் இருக்கு இல்லைங்களா. ஆனா சரண்யா மேடம் வந்து அதுல விதவையா நடிச்சாங்க. அந்த விதவையா நடிக்கும் போது அப்படியே வாழ்ந்தாங்க. ஒரு ஆசைக்கு கூட, ஒரு பாசத்துக்கு கூட யார்ட்டையும் சிரிக்க மாட்டாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அதே மூடு, அதே ஃபீலு, அதே ஒரு உணவு, அப்படியே வந்து எழுந்திரிச்சு உட்காருது, அப்படியே நடிக்கிறது, அப்படியே போயிட்டாங்க. இப்படியெல்லாம் சிலர் வந்து திரைப்படத்துறையில நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்ட்னா இப்படிதான் இருக்கணும்ட்டு. ஒரு சில பேர் நடிகர் இருக்காங்க, அப்படியே உட்காந்து எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க, எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. டக்குன்னு ஸ்பாட்டுக்கு போனா அப்படியே அவங்களோட கேரக்டரா மாறிடுவாங்க. ஆனா சரண்யா மேடம் வந்து அதுக்கு பிறகு படம் வேலை செஞ்சேன். ஆனா அந்த படத்துல அவங்க வந்து ஒர்க் பண்ண விதம், நடிச்ச விதங்கள்லாம் வேறு விதமா இருந்துச்சு. அது மகிழ்ச்சியான ஒரு தருணங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி கேரவன்லாம் கிடையாது. ஒரு 4-5 ரூம், பெண்கள் ஒரு பக்கம் உட்காந்துப்பாங்க, ஆண்கள் ஒரு பக்கம் உட்காந்துப்பாங்க. அப்படியே பிரிச்சு வச்சுன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க. நம்மளே உட்கார வச்சு சாப்பிட வைப்பாங்க. இல்ல கணேஷ், டெல்லி கணேஷ் சாருக்கும் எனக்கு நிறைய நெருக்கம்லாம் உண்டாச்சாங்க. அந்த காலகட்டத்துல மாதுரி மேடம் ஒரு பக்கம், மாதுரி மேடமும் நம்ம பாண்டிய அண்ணனும் பயங்கரமா கலாச்சிட்டு பயங்கர செக்ஸ்னா செக்ஸ் அந்த மாதிரி செக்ஸா பேசுவாங்க. அது பைல்வான் அண்ணா மாதிரி நம்மளால எல்லாம் சொல்ல தெரியாது. சொல்லுவேன், அதை இந்த சேனல்ல நான் சொல்லக்கூடாது. எப்படியாவது சில விஷயங்களை அவுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். பாண்டிய அண்ணன் வந்து அந்த அளவுக்கு மாதிரி மேல ஒரு விதமா நேர்ல சொல்ல மாட்டாரு, இங்க பேசுவாரு, இங்க பேசிட்டு அங்க போய் கலாய்ப்பாரு, அங்க போனா அசிஸ்டன்ட் இருப்பான் அவன் கலாய்ப்பாரு, அப்புறம் வந்து நம்மள்ட்ட கிண்டல் பண்ணுவாரு. அந்த மாதிரி செக்ஸ் மன்னன்னாக்க பாண்டியன் தான். அவர் இறந்துட்டாரு. அதுக்கு பிறகு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட. காஸ்டியூம் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு அயன் பாக்ஸ் போயிட்டு தேய்ச்சி அவருக்கு சட்டையை கொடுப்பேன், ஒரு வேஷ்டி ஒன்று தேய்ச்சி கொடுப்பேன். அது வந்து குன்னக்குடி வைத்தியநாதன் அவரு டைரக்ஷன் பண்ணார் ஒரு படம். அந்த படத்துல நாங்க போய் ஒர்க் பண்ணோம். அது வந்து பெரிய விஷயம். அங்க வந்து என்ன நடந்துன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன ஆயிலுக்கு விளம்பரத்துக்கு வருவாங்களா அந்த நடிகை, அந்த நடிகையும் அண்ணன் பாண்டி அண்ணனும் அவ்வளோ நட்பா அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து நான் அதை கண்ணால பார்த்து உடனே என்ன விரட்ட ஆரம்பிச்சு, திரும்ப மறுநாள் வந்தோடனே அந்த மேடம் வந்து என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து இவரு சொல்லிட்டாரு, அவன்கிட்ட ஒரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துரு, அவன் யார்ட்டையும் சொல்ல மாட்டான், இது அசிங்கமாயி போயிடும், அவன் பயங்கர விவரமான ஆளா, கதை எழுதுறவன், அவன் காதல் சங்க தலைவர்னு அப்படின்னு அங்க சொல்லி அந்த கனவுகளோட வலி எப்படிப்பட்டதுங்கிறத காலையில வந்தாச்சு. எல்லாம் ஷூட்டிங் ஷாப்ல டிஃபன்லாம் கொடுத்தோம், எல்லாரும் அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து மனோரமா ஆச்சி காப்பி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டன்ட் சொன்னாங்க. சரின்ட்டு நான் எடுத்துட்டு போனேன். கதவு லைட்டா பூட்டிட்டு இருந்தது. கதவு தட்டினேன், ஆச்சுமா காப்பி எடுத்து வந்துருக்கேன்னு. கதவை திறந்து விட்டு அப்படியே போய் சேர்ல உட்காந்தாங்களே, அப்படியே கல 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 கலன்னு அழுகுறாங்க. இது வந்து 20-25 வருஷம் இருக்கும் இந்த சம்பவங்கள்லாம். கல கல கலன்னு அழுகுறாங்க. என்னால ஒண்ணுமே சொல்ல முடியல. நான் அப்படியே காப்பி டம்ளர்ல வச்சுட்டு ஆச்சி ஏன் ஆச்சி ஏன் ஆச்சுன்ட்டு இப்படி கையை பிடிக்கிறேன். அப்படியே கையை இறுக்க பிடிச்சிக்கிட்டாங்க. இறுக்க பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்ன ஆச்சு, சீன்ல தானே நீங்க உங்க வீட்டுக்காரர் மேல சந்தேகப்பட்டு நம்ம டெல்லி கணேசன் மேல சந்தேகப்பட்டு கீரைகாரி வச்சிருக்கிறாரா, இந்த குழந்தைக்கு யார் அப்பன்னு கண்டுபிடிக்க முடியாம அழுகணும், நீங்க ஏன் இப்ப இங்க ரூம்ல அழுவுறீங்கன்னு அப்படியே உக்காந்துட்டேன் கீழே. அவங்க சேர்ல உட்காந்துட்டாங்க. அப்படியே தோள் மேல கை வச்சாங்க. இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும்ல, என் வாழ்க்கையில எந்த கனவுமே நடக்கல அப்படின்னாங்க. அவங்க சொன்னது அழுகை இன்னைக்கும் எனக்கு மனசுல இருக்கு. இத்தனை பெரிய நடிகர் கூட, சிவாஜி கூட, எம்ஜிஆர் கூட, அன்னைக்கு உள்ள காலகட்டத்துல அத்தனை நடிகர் கூட லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு, லட்சக்கணக்கில் வீடு கட்டி, லட்சக்கணக்கில் நான் வாழ்ந்து பேரும் என்னை பாராட்டாத எந்த அரசியல்வாதிகளும் கிடையாது. அந்தந்த ஆட்சி வரும்போது மனோரமா ஆட்சிக்கு கூப்பிட்டு ஒரு பரிசு கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் நான் வாழ்ந்தேன், ஆனா என்னை கட்டிக்கிட்ட கணவரும் இருந்து வாழ முடியல, நான் பெத்த புள்ளையும் சரியில்லை அப்துல்லா அப்படின்னாங்களே. ஏ ஆச்சி அப்படின்னு. இல்லப்பா, நீ எல்லாம் எப்படி இருக்கிற, எப்படி ஓடுற, எப்படி ஓடியாடுற? என் மகன் இரவானாலும் சரி பகலானாலும் சரி 24 மணி நேரம் தவறான வழிக்கு போயிட்டான். அந்த தவறான வழிக்கு போய் நான் கேட்கிற கேள்விக்கு அவன் பதில் சொல்ல மாட்டான். எங்க என்னை வந்து ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயமா இருக்கு. அந்த கனவு எனக்கு நிறைவேறாம போயிடுச்சு அப்துல்லா அப்படின்னாங்க. என்னாச்சு நீங்க போய் இப்படி சொல்றீங்களாச்சுன்னு. இல்ல அப்துல்லா, நான் நினைச்சேன் என் வீட்டுக்காரர் தான் இல்ல, என் பையனை வந்து ஒரு நல்ல ஹீரோவாக்கணும், என் பையனை வந்து ஒரு நல்ல மனுஷனாக்கணும், அவன் காலில் நான் நிக்கணும்னு நினைச்சு கனவு கண்டேன். ஒவ்வொரு நாளும் அழுதுருக்கேன். ஒவ்வொரு நாளும் இந்த ஊர் உலகம் என்னை தப்பா பேசும்போதும் எங்க குடும்பத்துல தப்பா பேசும்போதும் நான் எல்லாத்தையுமே தவிர்த்து போயிருக்கேன். ஒரே ஒரு காரணம் என்னோட மகனுக்காக தான். அந்த மகனே இன்னைக்கு சரியில்லாதவனா இருக்கான். இந்த மகனால என் உயிர் போயிடுமோன்னு பயமா இருக்கு. எங்க ராத்திரில நான் தூங்கும் போது ஏதாவது செஞ்சிருவானோன்னு பயமா இருக்கு. 1000 ரூபாய் கொடுத்தேன், 2000 ரூபாய் கொடுத்தேன், இன்னைக்கு 5000 ரூபாய் கேட்கறான். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் செலவு 5000 ரூபாய் மகனுக்கு கொடுக்குறாங்கன்னாக்க அது எவ்வளவு பெரிய வலியை தந்திருக்கும், எவ்வளவு பெரிய வேதனையை தந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சி, அப்படிப்பட்ட மனோரமா, அவங்க கூட நான் பல படங்கள் பணியாற்றியிருக்கேன். அதன் பேர் டப்பிங்ல வந்து பணியாற்றியிருக்கேன். டப்பிங்ல கூட வந்து என்னோ தெரியல அப்துல்லா, இவ்வளவு நடிகர் இருக்காங்க, இவ்வளவு காமெடியன் இருக்காங்க, இத்தனை பேர் கூட நான் பேசினேன், பழகினேன், அவங்கள்ட்ட சொன்னேன். ஆனா உங்ககிட்ட நான் சொன்ன பாரு அந்த சில நிமிடம் நான் நிறைய சந்தோஷப்பட்டேன். நீ சொன்ன வார்த்தை இருக்குல்ல, கவலைப்படாதீங்க ஆச்சி, எல்லாம் மறந்துடும் ஆச்சி, இறைவனை வணங்குங்க, இறைவன்கிட்ட போங்க, உங்களோட கவலைகளை என்கிட்ட சொன்னதை அப்படியே ஆண்டவங்கிட்ட இறக்கி வைங்கன்னு சொன்னீங்கல்ல, அது ரொம்ப மனசுக்கு இருக்கு. ஒன்னும் கவலைப்படாதீங்க ஆச்சி, இந்த உலகம் இப்படிதாங்கிறது தெரிஞ்சுங்க ஆச்சி அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப மனசுக்கு ஆறுதலா இருந்தது. எல்லாம் பணத்துக்காகவும் பண்புக்காகவும் ஆசைக்காகவும் எதுக்காகலாம் என்கிட்ட பேசுவாங்க பழகுவாங்க. ஆனா நீ மட்டும்தான் அப்துல்லா என்னை வந்து முழுசா என்னோட நான் என்ன சொல்றேனோ அத்தனையும் அப்படியே கேட்டுக்கிட்டு அதுக்கு 4 வார்த்தை நறுக்குன்னு சொல்லிட்டேன். நான் சந்தோஷமா இருக்கேன் அப்துல்லா. வாகை சந்திரசேகர் அண்ணன் பாஸ்கர் ராஜி கோ டைரக்டர், அவர்கிட்ட வேணா இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. ஒரு சீனு எடுக்கிறதுக்காக முடிவு பண்ணியாச்சு. மறுநாள் காலையில வந்தாங்க. ஒரு 100 பேர் 200 பேர் சிவாஜி கார்டன்ல கூட்டம். சிவாஜி கார்டன்ல ஷூட்டிங் நடக்குது. ஒரு ஆபீஸ், அந்த ஆபீஸ்ல எனக்கு ஒரு ட்ராலாக் உண்டு. அப்படியே ஃபுல் கை சட்டை அப்படியே போட்டு கையில ஒரு ஃபைல் எடுத்துட்டு வந்து அந்த ஆர்டிஸ்ட் நான் பேசுற மாதிரி ஒரு டைலாக்கு. கடைசியில அந்த டைலாக் எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. முதல் நாள் ஃபுல்லா கனவு கட்டிட்டு இருந்தேன். காலையில போயிட்டு இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணும் உங்களுக்கு டைலாக் எல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். காலையில பட்டா கஸ்தூரிராஜா வந்து வேற ஒரு ஆளை ரெக்கமெண்டேஷன் பண்ணி அவர் ஒரு ஆளை நடிக்க வச்சு அவர் தான் டைலாக் பேசினாரு. எனக்கு டைலாக் இல்லை. பயங்கரமா அழுதேன், பயங்கரமா வேதனைப்பட்டேன். அப்படியே போய் ஒதுங்கி உக்காந்துட்டேன். டக்குன்னு பாஸ்கர் ராஜா வந்தாரு. அப்துல்லா இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை விட பெரிய பெரிய நடிகர்லாம் பெரிய பெரிய ஏமாற்றங்களை கண்டிருக்காங்க. இதெல்லாம் சாதிக்கணும் அப்துல்லா, நீ வளர்ற பிள்ளை, உன்னோட அழகுக்கும் உன்னோட திறமைக்கும் வேற ஒரு படத்துல நடிச்சு நீ பெரிய ஆள் ஆவ பாரு அப்படின்னாரு. அதுக்கு பிறகு ஒரு ஃபைல கையில கொடுத்து அந்த 5 பேர் 10 பேர் போவாங்கல்ல அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட், அது மாதிரி போனேன், அது மாதிரி வந்தேன். அதன் பிறகும் ஒரு கோவில்ல ஷூட்டிங்கு, கோவில்ல ஷூட்டிங் போது பூக்கொடி எடுத்துட்டு அப்படியே வா, நடந்து போ, நடந்து வா அப்படின்னு என்னோட கனவுகளை வந்து கொஞ்சம் நிறைவேற்றி வச்சாரு இயக்குனர் பாஸ்கர் ராஜ் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதே கஸ்தூரிராஜாவில் அந்த படத்துல எனக்கு நடிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அன்புடன் அப்துல்லா மாயவரத்தா.